நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நீடூழி வாழ்க.
பிள்ளை பேறு பெறுக. சுசீலா, இவள் என் ராணி இளவரசி நந்தினி.
தாம் எனது சகோதரி.
சுசீலா, நீ அழகி, பார்வையிலும் பேச்சிலும். சூரிய வம்சத்திற்கு நாளைய அரசர் பிறக்கவில்லை. உன்னை வாழ்த்துகிறேன். வலிமை மிக்க ஒரு இளவரசனை நீ பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
மகளே சுசீலா, உன் சேவைக்காக இந்த தாதி உன்னுடன் இருப்பாள்.
சுசீலா,
வணக்கம் அக்கா.
சௌபாக்கியவதியாக இரு. வணக்கம் மகாராணி.
பெண்களையே மயக்குகின்ற பேரழகி நீ. அழகிக்கு அழகு சேர்க்க எவ்வளவோ கற்பனைகளை சுமந்து கொண்டு இங்கு வந்தேன். இளவரசருடைய பள்ளி அறைக்கு அழைத்துச் சென்று இருவருக்கும் வாழ்த்து கூற விரும்பினேன். ஆனால் அதற்கு இடமே இன்றி சிங்கார பதுமையாய் இங்கே நிற்கிறாய். முதலிரவுக்கு வாழ்த்துக்கள்.
தங்கள் மனம் களங்கமற்றது, கருணை உள்ளது. நீங்கள் இருக்க இங்கு நான் வந்தது தங்கள் மனதை புண்படுத்தி.
இல்லை இல்லை இல்லை, அவ்வாறு ஒருபோதும் நினைக்காதே. மனமாற நான் தான் அனுமதி அளித்தேன். அனுமதி மட்டுமல்ல, உறுதியாக சொன்னேன். இன்னொரு திருமணம் செய்து கொள்ள நீ சூரிய வம்சத்திற்கு வரம் தருவாய் இனிமேல்.
வரம் தரவா?
ஆ, பிள்ளைக்கு தாயாகும் வரம். மேலும் சூரிய வம்சத்திற்கு ஒரு குழந்தையை நான் தரவில்லை. இனிமேல் அந்த குறை தீர்ந்துவிடும்.
அன்புள்ள தங்களின் ஆசிர்வாதத்தால் அரண்மனையில் ஒரு குழந்தை தவழும் நாள் வரப்போகிறது.
என் ஆசை எப்போதும் உனக்குண்டு. வரட்டுமா?
சரி அக்கா.
நீயே இளவரசரின் அறைக்கு போகிறாயா? உன்னை நானே கொண்டு போய் விடட்டுமா? எதற்கும் இளவரசரை அதிக நேரம் எதிர்பார்க்க விடாதே. பொறுமையின்றி அவரே இங்கு வந்துவிட நேர்ந்தால் பூ போன்ற உன்னை கையிலே எடுத்துக்கொண்டு செல்வார். சரி, நான் வருகிறேன். இளவரசி, இப்போது அவர் சொன்னதை அப்படியே நம்பாதீர்கள். வாயினிக்க பேசுவது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அளவுக்கு மீறிய அன்பு ஏதோ உள்நோக்கத்துடன் இருப்பதை உணர்த்துகிறது.
இல்லை சுந்தரி, அக்காவிற்கு என்மேல் ஆசை இருக்கிறது. குழந்தை உள்ளத்தோடு பேசுகிறார்.
அப்படி சொல்லாதீர்கள். எந்த ஒரு மூத்தாள் இளையவளுக்கு குழந்தை வேண்டுமென்று விரும்புவாள்?
சுந்தரி, மீண்டும் அக்காவை பற்றி அப்படி பேசாதே. மனம் விட்டு சொல்கிறேன், அக்காவிற்கும் ஒரு குழந்தை பிறக்க வேண்டுகிறேன்.
பாவியரையும் காக்கும் ganga matha, உயிர்குலத்தின் கருணையே, தாய்க்கும் தாயானவளே மாதா, உன்னை நான் பூஜை செய்த பலன் எப்போது பெறுவேன்? கருணை காட்டு தாயே. தரிசனம் தா அம்மா, தரிசனம் தா, தரிசனம் தா. மாதா, மாதா, மாதா.
நம்பிக்கை வீண் போகாது.
மாதா, பலன் என் பொருட்டல்ல, சூரிய வம்சத்தின் எதிர்காலத்திற்காக. அதற்கு ஒரு நன்மை கிடைத்தால் அது எனக்கும் தான் தாயே.
உன்னுடைய பரந்த இதயத்தை நான் பாராட்டுகிறேன். அடுத்தவரின் நன்மையை கருதுபவர், அந்த பரோபகார சிந்தனைதான் என்னை ஈர்க்கிறது. மாச மறுவற்ற உன் அன்புதான் மிகவும் என்னை பரவசப்படுத்துகிறது. சொல், எதன் பொருட்டு என்னை கூப்பிட்டாய்?
மாதா, தாம் அறிந்ததுதான். சூரிய வம்சம் அழியாதிருக்க, அதை விளங்க வைக்க மாலையிட்ட என் மணவாளன் பாகுவை இன்னொரு மணம் செய்து கொள்ள அனுமதி கொடுத்தேன். இன்று அந்த திருமணம் நடந்துவிட்டது. மாதா, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. சூரிய வம்சத்திற்கு குழந்தை தரவில்லை. அம்மா, உன் அன்பு பார்வை சுசீலா மீது பட வேண்டும். அவளை நீ வாழ்த்து. அந்த பெண்ணின் வயிற்றில் சூரிய வம்சத்திற்காக ஒரு பண்பு மிக்க வீரப்பிள்ளை பிறக்க வேண்டும் மாதா.
நீ உலகமே தெரியாத ஒரு வெகுளி, அதனால் தான் பரிவோடு உன்னை பார்க்கிறேன். எத்தனை நல்ல சிந்தனை உன் குடும்பத்திற்காக, உன் வம்சத்திற்காக, எத்தனை நம்பிக்கை உனக்கு இறைவன் மீது. உன் மன விருப்பங்கள் நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. ஆயினும்
ஆயினும் ஆயினும் என்ன மாதா?
உனக்கு அச்சம் தேவையில்லை. சூரிய வம்சம் அழிந்து விடாது, அது வளர்ந்து கொண்டே இருக்கும். சூரிய வம்சத்திற்கு அரசனாக போகின்றவன் நிச்சயம் பிறப்பான். அப்படி பிறக்கப் போகின்ற பிள்ளை இந்த முழுமையான பாரத தேசத்தில் தன் பலத்தால் வெற்றி கொடி நாட்டுவான். அவனுடைய ஆற்றலால் பாரதம் முழுவதும் பெருமை பெறப் போகிறது.
போதும் அது மாதா, போதும் அது எனக்கு. நான் பாக்கியசாலி.